மனிதனே வந்து நிறைய காசு வச்சுருக்காங்க ஆனால் அவனுக்கு படுத்த தூக்கம் வர மாட்டேங்குது பரிதாபமாக இருக்காங்க காசு பணம் இது யாரையுமே காப்பாற்றாது இந்த மாதிரி ஒரு சக்தி தான் காப்பாற்றும் இறுக்கி பிடிச்சிக்க வெல்வோம் இறைவனுக்கு நன்றி ரொம்ப அழகான ஒரு தருணம் இதே மேடையில் நிறைய விழாக்கள் நடந்திருக்கு நானும் கலந்துகிட்டு இருந்திருக்கேன் இது ரொம்ப ஸ்பெஷலாக நினைக்கிறேன் இந்த மாதிரி படைப்புக்குள்ளே இருக்கிறது அதுக்கு ஒரு அருள் இருக்கணும் அது இது நடித்த எல்லாருக்குமே இருக்குது வேலை பார்க்க எல்லாருக்குமே இருக்குது அதனால தான் அது கிடச்சிருக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தர் லெனின் சார் என் ஐயாவுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு பிணைப்பு உண்டு நான் எங்கேயாவது போதெல்லாம் ஐயா வந்துடுவார் இப்போ கூட ஒரு பத்து நாள் முன்னாடி மேட்டுப்பாளையத்தில் படப்பிடிப்புல இருந்தேன் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில திடீர்னு வந்தாங்க என்ன நல்லா இருக்கீங்களா வாழ்க வந்தோம் அப்படின்னு சொல்லி என்னை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டேன் எங்கேருந்து வந்தீங்க எப்படி வந்தீங்க அப்படி இல்லை வந்தேன் வந்தேன் அதான் அவனை பார்த்துட்டேன்ல நல்லா இருக்கு நல்லா பண்ண வேலை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க அந்த மாதிரி தான் திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது நான் பொள்ளாசியில் இருக்கேன் ஆளியாரில் இருக்கேன் கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னாங்க ஆ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன் கிளம்பி போனோன்னே எனக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயத்தை முன்னாடி வச்சாங்க மகரிஷி ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு படமாக பண்ணணும் அப்படின்னாங்க ரொம்ப வியப்பாக இருந்தது ஐயா பாக்யராஜ் சார் சொன்ன மாதிரி முதல்ல நான் படிக்கணும் அப்படின்னா எனக்கு நிறைய புத்தகங்கள் தரப்பட்டது கூடுவஞ்சீரியில் ஆரம்பித்து அங்கே போய் ஆலியாரில் போய் அந்த அறிவுத்திருக்கோயில் உருவான விதம் வரைக்கும் முழுசன் படித்தேன் படிச்சுட்டு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது சரி எடுப்போம் அதற்கான வேலைகளில் இறங்குவோம் அதை பற்றி கொஞ்சம் ஸ்கிரிப்ட் ஒர்க்கெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம் அப்புறம் கொஞ்சம் வேலைகள் வேறு வேறு விஷயங்கள்லாம் நடந்து அதை முன்னெடுக்க முடியாமல் போயிடுச்சு அநேகமாக பாரதி தான் பண்ணுவோம்னு நினைக்கிறேன் அதையும் அவ்வளோ விஷயங்கள் ரொம்ப வியப்பாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதற்கு பிறகு வேறு வேறு பயணங்கள் திடீர்னு ஒரு நாள் இப்போ எழில் என்ன சொன்ன மாதிரி ஒரு மாதிரி குழப்பமாக இருந்தது நான் எப்போவுமே ஒரு அஞ்சாறு வேலை பார்ப்பேன் ஒரே டைமில் இங்கே ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பேன் அடுத்து வேறு ஒரு வேலையை பார்ப்பேன் அப்படி எல்லாமே நடந்துகிட்டே இருக்கும் ஆனால் சரியாக நடக்கும் ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி இதே அஞ்சாறு வேலை தான் பார்க்குறேன் ஆனால் தப்பு தப்பாக பார்க்குறேன் ஒரே குழப்பமாக இருந்தது அப்போது திரும்ப ஐயா லனின் அவர்கள் வந்தார்கள் என்ன அப்படின்னா ஏன்னா ஒரே குழப்பமாக இருக்குது நான் இப்படியெல்லாம் குழம்ப மாட்டேன் நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பேன் ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு மணி நேரம் வேலை பார்ப்பேன் ஆனால் அசரவே மாட்டேன் ஆனால் என்னென்னு தெரியல இப்போ நிறையா குழப்பங்களாக இருக்குதுண்ணா சரி ஒன்றும் இல்லைவா அப்படின்னு சொல்லி தான் எனக்கு எங்கள் அண்ணா ராஜே நான் அறிமுகப்படுத்தினார் ஐயா பாலாஜேவ அம்மா ஜெயந்தி அம்மா சரோதரி விஜி இவங்க எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி எனக்கு ஒரு ஏழு நாள் க்ளாஸ் நான் மனவளத்துறை கற்றுக்கிட்டேன் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது என் கூட ஏழு நாள் அவரும் இருந்தார் லென்சர் இருந்தார் இப்படி பண்ணு இது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற எல்லாம் சொல்லிக் கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் வெளியில் வந்து அடுத்தடுத்த தளங்களுக்கு பறக்க ஆரம்பித்தோம் இப்போது ஒரு மூணு நாள் முன்னாடி தான் அந்த இன்விடேஷன் வந்தது நான் எங்கேயோ இருந்தேன் ஆனால் என்னமோ தெரில வரணும்னு நினச்சேன் வந்துட்டேன் அவ்வளோதான் அது நடந்துருக்கும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதை கொண்டு போய் சேர்க்கணும் கொண்டு போய் சேர்க்கணுண்டா நம்ம கொண்டு போய் எல்லாம் சேர்க்க வேண்டாம் தானை நடக்கும் அது எல்லாத்தையும் இழுத்துக்கும் அதற்கு தகுதியான ஒரு தான வந்து சேர்ந்துருவாங்க அது அப்படி தான் நடக்கும் அவ்வளோ பெரிய சக்தி அது அதை தான் தூக்கிட்டுலாம் போய் சேர்த்துட முடியாது அதுவாக நடக்கும் தனக்கு யார் தேவையோ அதுவாக இழுத்துக்கும் அது ஒரு மிகப்பெரிய காந்தம் அப்படி தான் நான் பார்க்குறேன் நாளைக்கு நல்லா இருக்கணும் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் இது கண்டிப்பாக இந்த சமுதாயத்திற்கும் அடுத்த தலைமுறைக்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு அருக்கொடையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் பெறுவோம் ஏன்னா என் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார் நீ நல்லதே வேணாம் நல்லது செய்யணும்னு போதும் அப்படின்பாரு அதுவே நம்மளை ரொம்ப சரியாக்கும்னு சொல்லுவார் அந்த மாதிரி ஒரு பெரிய தளத்தில் தான் இப்போ நம்ம நிற்கிறோம் இவ்வளவு நல்ல பேர் நல்லவங்கெல்லாம் சேர்ந்துருக்கோம் இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய இடத்தை நோக்கி பயணிக்கும் இன்னும் பல லட்சம் இல்லை கோடிக்கணக்கான பேர் தமிழர்கள் மட்டும் இல்லை இந்த உலகம் முழுவதும் ஏன்னா இப்போ பல பேருக்கு நிறைய குழப்பம் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுறதுக்கு முன்னாடியே போய் குத்துது நடந்து போகிற மாடு எதிரில் வரணும் முட்டுது நாய் விரட்டி வெட்டி கிடைக்குது ஆமாம் கடல் வந்துட்டுருக்கு ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி பார்த்த பீச் ரிசார்ட் இப்போ இல்லை என்னென்னா உள்ளே போயிடுச்சுன்றாங்க இன்னொரு இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து சென்னையில் பாதி இருக்காதுன்றாங்க மனிதனே வந்து நிறைய காசு வச்சுருக்காங்க ஆனால் அவனுக்கு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது பரிதாபமாக இருக்காங்க காசு பணம் இது யாரையுமே காப்பாற்றாது இந்த மாதிரி ஒரு சக்தி தான் காப்பாற்றும் இறுக்கி பிடிச்சிக்கணும் வெல்வோம்